அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம முந்தின வீடியோவில் rights of wife in Islam, அதாவது கணவர் செய்ய வேண்டிய கடமைகள், அதாவது கணவர் மீது மனைவிக்குள்ள உரிமைகள் என்னென்ன என்பதை பற்றி நம்ம போன வீடியோல பார்த்தோம். நம்ம அந்த வீடியோலயே சொல்லியிருந்தோம், அடுத்த வீடியோவாக மனைவி மீது கணவருக்குள்ள உரிமைகள், அதாவது rights of husband in Islam அப்படிங்கறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். சில பர்சனல் இஷ்யூஸ்னால எங்களால வீடியோ ஒரு லாஸ்ட் டூ வீக்ஸா வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அல்லாஹுடைய கிருபையினால இப்ப அல்லாஹ் தாலா வீடியோ அப்லோட் பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கான். இந்த வீடியோவில் மனைவி மீது கணவருக்கு உள்ள உரிமைகள் என்னென்ன என்பதை பத்தி கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். இது ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நம்ம சொல்லியிருந்தோம். அதை கொஞ்சம் டீடைலா இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன உரிமைன்னு பார்த்தோம்னாக்கா, கீழ்ப்படிதல் மற்றும் ஒழுக்கம் பேணுதல். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல முதல் கடமை கணவனுடைய இடத்துல மற்றொரு ஆணை வைக்காமல் இருப்பதுதான். இந்த விஷயத்தை கடைபிடிச்சாலே பாதி பிரச்சனை தீந்துரும். தன்னுடைய கற்பொழுக்கத்தையும் பேணுவதாகும். கணவனுக்கு ரொம்ப கோபத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்துவதற்கு முதலிடம் வகித்தது இந்த ஒழுக்கம் சார்ந்த நடவடிக்கை தான் அப்படிங்கிறத பெண்கள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு மனைவி தன் கணவருக்கு கீழ்ப்படிந்தே நடக்க வேண்டும். எதுல அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாக உள்ளதோ அந்த விஷயத்துல மட்டும் அவருக்கு கீழ்ப்படிய கூடாது. இந்த கண்ணோட்டம் மற்ற இடத்துல என்ன சொல்றாங்க, சில கலாச்சாரங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு அடிமைத்தனம், அடக்குமுறை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இதெல்லாமே அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. ஆனா உண்மையிலேயே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல சில முக்கிய கருத்துக்களை நம்ம நினைவுல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னாக்கா, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியக்கூடிய விஷயத்துலதான் ஒரு மனைவி தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு மனைவி ஐந்து வேளை தொழுது ரமலான் மாதம் நோன்பு நோற்று தனது கற்பை பாதுகாத்து கொண்டு தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் மறுமை நாளில் அவளிடம் நீ விரும்பும் வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்று கூறப்படும் சொல்லிட்டு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தா, ஒரு மனைவி தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிவது அப்படிங்கிறது ஒரு அடிமை தன்னுடைய எஜமானருக்கு கீழ்ப்படிவது அந்த மாதிரி கிடையாது. இவள் ஒரு சுதந்திரமான பெண் தான், இவ வந்து ஒரு அடிமை கிடையாது. ஆனா கணவன் என்பவன் அடக்குமுறை செய்பவனாக இருக்க முடியாது. அவன் தன்னுடைய மனைவியுடைய உரிமைகள் மீது ஆதிக்கம் செய்ய முடியாது, அவளை கொடுமைப்படுத்தவும் முடியாது. அவளும் அல்லாஹுடைய அடிமை தான். அவளை நல்ல முறையில நடத்த வேண்டும் என்பதையும் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது பார்த்தோம்னாக்கா, ஒரு கணவர் வந்து தங்களுடைய குடும்ப நிர்வாக விஷயத்துல வந்து மனைவி கிட்ட ஆலோசனை கேட்கறதுனால எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆலோசனை கேட்டுக்கொள்ளலாம். ஆனா இறுதியில வந்து அவர் தான் முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து அவருடையது. அவர் அந்த முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்வின் முன்னிலையில வந்து அவர் தான் பொறுப்பாளியாக ஆகிறார். இந்த மாதிரியான முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல மனைவி தன்னுடைய கணவரை வந்து எதிர்த்து செல்லக்கூடாது. இப்ப ஒரு கம்பெனியில வந்து உயர் அதிகாரி போல குடும்பத்தின் விஷயத்துல முடிவெடுக்கும் அதிகாரம் கணவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒரு விஷயத்தை கவனத்துல கொள்ளணும். என்னன்னா, கணவர் தன்னுடைய அதிகாரத்தை நடுநிலையுடன் அணுக வேண்டும். தமது மனைவிக்குள்ள உரிமையையும் கவனத்தில் கொண்டு நல்ல முறையில நடந்து கொள்ள வேண்டும். முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், உண்மையை பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையையே மேற்கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அடக்கமாக நடந்து கொள்ளும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோக்கும் ஆண்களும் பெண்களும், தமது கற்பை காத்துக் கொள்ளக்கூடிய ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் ஆண்களும் பெண்களும் ஆகிய அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயாரித்துள்ளான் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். உங்கள் படுக்கையை அடுத்தவர்களுக்கு வழங்காமல் இருப்பதும், அவர்களின் அனுமதி இல்லாமல் மற்றவர்களை வீட்டில் அனுமதிக்காமல் இருப்பதும் பெண்கள் மீது கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரொம்பவுமே கடுமையாக கூறி எச்சரிச்சிருக்காங்க. பெண்கள் ஒழுக்கமாக வாழ்வது ரொம்பவுமே முக்கியம் அப்படிங்கிறதுனால பெண்ணின் ஒழுக்கத்திற்கு கேடு விளைக்கக்கூடிய பல காரியங்களை இஸ்லாம் தடுத்துள்ளது. அதை பெண்கள் பேணி கடைபிடிச்சு நடந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை ஒழுக்கம் உள்ளதாக அமையும். இந்த மாதிரி தான் ஒரு மனைவி தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து அவங்களுடைய ஒழுக்கத்தை பேணி வாழ வேண்டும். இரண்டாவது விஷயம் பார்த்தோம்னாக்கா கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். மார்க்கத்திற்கு முரண் இல்லாத அனைத்து கட்டளைகளுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறது ஒரு மனைவி மீது ரொம்பவுமே கட்டாய கடமையாகும். இதை அல்லாஹ் கட்டுப்பட்டு நடப்போரும் அல்லாஹ்வின் பாதுகாவல் மூலம் மறைவானவற்றை காத்து கொள்வோருமே நல்ல பெண்கள் என்று குறிப்பிடுகின்றான். இந்த இறை கட்டளையை ஏற்று மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பது அப்படிங்கிறது அவசியமாகும். கணவனுக்கு கட்டுப்படுதல் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நான் ஒருவர் மற்றவருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுபவனாக இருந்தால் மனைவி தன்னுடைய கணவனுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸ்ல இடம்பெற்றுள்ளது. ஏனென்றால் அந்த அளவுக்கு அவள் தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. ஆனா அல்லாஹுக்கே தவிர வேறு யாருக்கும் நம்ம சஜிதா செய்யக்கூடாது. இன்னொரு ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண் மனிதர்கள்ல யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறாள்னு சொல்லி கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் அவளுடைய கணவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூறினார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த நபிமொழி கணவனுக்கு கட்டுப்படுதலின் உச்சக்கட்டத்தையே தெரிவிக்கும் செய்தியாகும். இந்த செய்திகளை, இந்த ஹதீஸ்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய பெண்கள் அவங்களுடைய கணவனுக்கு எந்த அளவுக்கு கடமைப்பட்டு இருக்கணும் அப்படிங்கறதுடைய முக்கியத்துவத்தை அவங்க புரிஞ்சு கொள்ளணும். அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னாக்கா, கணவருடைய மான மரியாதை உடைமைகளை பாதுகாக்கிறது. கணவருடைய செல்வத்தையும் குழந்தையும் இன்னும் அவருடைய வீட்டில் உள்ள மற்ற பொருட்களையும் பாதுகாக்கிறது ஒரு மனைவியுடைய கடமையாகும். நபி அவர்கள் கூறினார்கள், மனைவி தனது கணவரின் உடைமைகளை குழந்தைகள் விஷயத்தில் பொறுப்பாளியாவாள். அவள் தன்னுடைய குழந்தைகளை இஸ்லாமிய மாண்புகளோடு வளர்க்க வேண்டும்.
சோ அந்த அளவுக்கு ஒரு கணவருடைய மானம் மரியாதை, அதாவது எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவரை எந்த ஒரு இடத்துலயுமே விட்டு கொடுக்க கூடாது. அதே மாதிரி கணவரும் தன்னுடைய மனைவியை எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்க கூடாது. இந்த மாதிரியான விட்டு கொடுக்காம அவங்க முக்கியத்துவம் கொடுத்து இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குள்ள நல்ல ஒரு தாம்பத்தியம் உருவாகும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா கணவருடைய அனுமதி இல்லாம வீட்டை விட்டு வெளியேறாமல் இருப்பது. நபி அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய மனைவி மஸ்ஜிதுக்கு செல்ல அனுமதி கேட்டால் அவங்கள தடுக்காதீங்க. அவள் வீட்டை விட்டு வெளியேறும் போது ஒரு ஒரு தடவையும் நாம் போகலாமா அப்படின்னு அனுமதி கேட்கறாங்க, கேட்கணும் அப்படிங்கிறது இதோடைய பொருள் கிடையாது. கணவர் எந்த இடத்துக்கு ஒரு மனைவியை அனுமதிக்க மாட்டாங்களோ, அவங்கள போகக்கூடாதுன்னு நினைப்பாங்களோ அந்த மாதிரியான இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட பொருளாகும். இந்த மாதிரியான, அதாவது கணவர்கிட்ட கேட்காம வெளியில போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துல வந்து மஸ்ஜித் மட்டும் இதுக்கு வந்து விதிவிலக்கு. ஏன்னா அங்கு செல்கிற விஷயத்துல மட்டும் அவங்க வந்து கணவர்கிட்ட அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி கணவருடைய அனுமதி இல்லாம நம்ம வீட்டை விட்டு வெளியே ஏறாம இருந்தோம் அப்படின்னாக்கா அது அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியமாகவும் இருக்கும். அவங்களுக்கும் இவங்களுக்கும் நடுவுல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் ஏற்படாம இருக்கும். ஏன்னா ஒரு மனைவி எந்த இடத்துக்கு போகலாம் போகக்கூடாது அப்படிங்கிறது வந்து கணவருக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம். ஒரு இடத்துக்கு வந்து கணவர் அனுமதிக்கல, தடுக்கிறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு நலவு இருக்குது, அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு அஹ், பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம் இருக்கலாம். சோ அதனால கணவர் தடுக்கக்கூடியதாக கூட அமையலாம். சோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு கணவருக்கு கட்டுப்பட்டு நடந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்தது அஞ்சாவது பார்த்தோம்னாக்கா கணவருடைய அனுமதி இல்லாம யாரையுமே வீட்டுல அனுமதிக்காமல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனைவிகள் மீது உங்களுக்குள்ள உரிமை என்னவெனில் நீங்கள் யாரை வெறுப்பீர்களோ அவர்கள் உங்கள் படுக்கை மீது அமராதபடி அவர்கள் அனுமதிக்காமல் இருப்பதாகும். அதாவது இந்த ஹதீஸுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா கணவர் யாரு வீட்டுல அனுமதிக்க மாட்டாங்களோ அவர்களை வீட்டில் நுழைய அனுமதிக்க கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களும் கருத்து முரண்பாடுகளை குறைச்சி அவங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தும். ஆறாவது பார்த்தோம்னாக்கா படுக்கை அறை ரகசியங்களை பாதுகாப்பது. கணவர் மனைவி யாராக இருந்தாலும் தங்களுடைய அந்தரங்க விஷயங்களை தங்களுடைய நட்பு வட்டத்திலேயோ இல்லைன்னா குடும்பத்தாரிடமோ பேசக்கூடாது. அந்த மாதிரி பேசுறது இழிவான குணமும் வெட்கக்கேடும் ஆகும். இரண்டு பேருமே தங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கணவனும் மனைவியும் பரஸ்பரம் தாம்பத்திய உறவில் ஈடுபட்ட பின்னர் மனைவியுடைய தாம்பத்திய ரகசியத்தை பிறரிடம் பரப்புகின்ற மனிதனே அல்லாஹ்விடம் மறுமை நாளில் தகுதியால் மிகவும் மோசமானவன் ஆவான் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது அவங்களுடைய அந்தரங்க விஷயங்கள் என்பது கணவர் மனைவி ரெண்டு பேருக்கும் மத்தியில உள்ள உரிமையாகும். இருவருக்கும் சம உரிமை உண்டு. அதே சமயம் கணவர் தன்னுடைய மனைவியின் மாதவிடாய் மற்றும் பிரசவ தீட்டு உள்ள காலங்களில் அவங்க உறவு கொள்ளக்கூடாது. ஏழாவது பார்த்தோம்னாக்கா அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அதாவது ஆண்களை கவரக்கூடிய அளவுக்கு அலங்காரத்தை அந்நியர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடாது. தங்களுடைய அலங்காரத்தை கணவருக்கு மட்டும்தான் காட்டக்கூடிய அளவுக்கு நம்ம நம்மளுடைய அலங்காரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் தனது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தில் வெளியே தெரிபவை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம். தமது முக்காடுகளை மார்பின் மேல் போட்டு கொள்ளட்டும். மகரம் இல்லாத எந்த ஒரு ஆண்கள் கிட்டையும் தங்களுடைய அலங்காரத்தை அவங்க வெளிப்படுத்த வேண்டாம். அவங்க மறைத்திருக்கும் அலங்காரம் அறியப்பட வேண்டும் என்பதற்காக தங்களுடைய கால்களால் அடித்து நடக்க வேண்டாம். நம்பிக்கை கொண்டோரே அனைவரும் அல்லாஹ்வை நோக்கி திரும்புங்கள், இதனால் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல இந்த அளவுக்கு பெண்கள் எந்த அளவுக்கு நடந்துக்க வேண்டும் என்பதை எச்சரித்து சொல்லியிருக்கான். பெண்கள் தங்கள் முகங்களையும் தம் கைகளையும் தவிர மற்ற பாகங்களை அந்நிய ஆடவர்களிடம் மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிடுகின்றது. இஸ்லாமிய வழக்கில் இது ஹிஜாப் என்று நம்மளுடைய நாட்டில் பர்தா, புர்கா, துப்பட்டி இந்த மாதிரியான பெயர்களை கொண்டு குறிப்பிடுகிறது. ஹிஜாப் என்கிறது பெண்களை பாதுகாப்பதற்காக உள்ள ஒரு விஷயம் அப்படிங்கிறது இஸ்லாமிய பெண்கள் முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒழுக்க வாழ்க்கையில ரொம்பவுமே மோசமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களுடைய அரைகுறை ஆடைகளும் ஆண்களை சுண்டி இழுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அலங்காரமாக தான் இருக்குது. அதனாலதான் ஒழுக்கத்தை பேணும் பெண்கள் மறைக்க வேண்டிய பகுதிகளை அந்நியர்களிடம் மறைப்பது, அலங்காரங்களை கணவனுக்கு மட்டும் வெளிப்படுத்துவது அவசியமாகும். ஆனா இன்று அரைகுறை ஆடைகளோடு இல்லாம அந்நியர்களுக்கு மத்தியிலேயே பெண்கள் வருவதை பார்க்க முடிகிறது. வீட்டுக்கு வரக்கூடிய வேலையாட்கள், பால்காரர்கள், கேபிள்காரர்கள் இந்த மாதிரியான ஏராளமான அந்நியர்களுக்கு முன்னாடியே நைட்டி போட்டு கொண்டு வரக்கூடிய பெண்களும் இந்த காலத்துல ரொம்ப சகஜமாக இருக்கிறாங்க. இது எல்லாமே மார்க்கத்திற்கு முரணான செயலாக இருக்குது. இரவு நேர ஆடைகளை இரவு நேரத்துல வீட்டுல மட்டுமே பயன்படுத்த வேண்டும். தெருவுல அந்த ஆடைகளை அணிஞ்சு கொண்டு தண்ணீர் பிடிக்கிறது, மளிகை கடைக்கு போறது, பால் கடைக்கு போறது, இது இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமான ஒழுக்கக்கேடான செயலாக இப்ப நடைமுறையில நடந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பெண்கள் பர்தா அணியாமலேயே மெல்லிய சேலைகளை அணிஞ்சுக்கிட்டு வெளியில போறதும் இப்ப சகஜமாக உள்ளது. இதெல்லாமே அல்லாஹ் பாதுகாத்த பெண்களை தவிர நடக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான செயல்களாக இருக்குன்னு அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரெண்டு பிரிவினர் நரகவாசிகள்ல வருவாங்க. அந்த ரெண்டு பிரிவினரும் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதுல ஒருத்தவங்க பசு மாட்டுடைய வாளை கொண்டு நீண்ட சாட்டைகளை தம்மிடம் வைத்துக் கொண்டு மக்களை அடித்து துன்புறுத்துவாங்க. இரண்டாவது பிரிவினர் யாருனாக்கா அவர்கள்தான் மெல்லிய ஆடை அணிந்து தங்களுடைய தோள்களை சாய்த்து கர்வத்துடன் நடந்து அந்நிய ஆடவர்களின் கவனத்தை தன்பால் ஈர்க்கக்கூடிய பெண்கள் ஆவார். அவர்களது தலைமுடி கழுத்து நீண்ட ஒட்டகத்தின் இரு பக்கம் சாயக்கூடிய திமிங்கலத்தை போன்றிருக்கும். அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். ஏன் சொர்க்கத்தின் வாசனையை கூட அவர்கள் நுகர மாட்டார்கள். சொர்க்கத்தின் நறுமணமோ இவ்வளவு இவ்வளவு பயண தொலைவில் இருந்தே வீசிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய பெண்களுக்கு ரொம்பவுமே எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான திருக்குர்ஆனுடைய வசனங்கள், நபிமொழிகள் இதெல்லாத்தையுமே கவனத்துல கொண்டு நம்மளுடைய ஒழுக்கத்தை பேணி பாதுகாத்து எந்த அளவுக்கு ஒரு ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறது பெண்கள் தங்களுடைய கவனத்தில் கொண்டு ஒழுக்கத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைத்து பெண்மணிகளுக்கும் தருவானாக. ஆமீன். இப்ப நம்ம பார்த்த இந்த விஷயங்கள்ல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது கணவருக்கு கட்டுப்படுறது, கணவர் சொல்படி கேட்டு நடக்கிறது, இது எல்லாமே எந்த ஒரு அடிமைத்தனமோ இல்ல அடக்குமுறையோ கிடையாது. இது எல்லாமே நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு காட்டின வழிமுறைங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி க கணவர் என்ன ஒரு கட்டளை விதித்தாலும் அதை வந்து நம்ம எந்த ஒரு தருணத்திலையுமே அதற்கு முரண்பாடாவோ இல்ல அதுக்கு விவாதம் செஞ்சாவோ நம்மளோட தாம்பத்திய வாழ்வு கண்டிப்பாக நல் நிம்மதியாக இருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்து போய் அனுசரிச்சு நடந்தோம்னாக்கா கணவர் மனைவி மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பந்தம் சிறப்பாக அமையுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.